ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை நீங்கள் சொல்கிறீங்களா, எங்கெங்க நான் நல்லா இருக்கிறேன், பலவீனமாக இருக்கிறேன், ரொம்ப சோர்வாக இருக்கிறேன், துக்கத்தில் இருக்கிறேன், கலக்கத்தில் இருக்கிறேன், கண்ணீரில் இருக்கிறேன், என் பிரச்சனை சொல்லி முடியாதுங்க, என் வேதனை எண்ணி முடியாதுங்க, என்னுடைய கலக்கத்தையும் என்னுடைய வேதனையும் சொல்லி முடியாதுங்க, நான் இருக்கிறதோட செத்து போகிறதே நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? இன்றைக்கி ஆண்டுடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். யோய்தா தீர்க்காயுசு உள்ளவனாய் முதிர் வயதில் மரித்தான், அவன் மரணம் அடைகிற போது 130 வயதாயிருந்தான். பாருங்க, இங்கே வசனம் சொல்லுகிறது, யோய்தா தீர்காயுசு உள்ளவனாக முதிர் வயதில் அவன் மரித்தான் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கி நம்ம சின்ன வயசுலேயே கொஞ்ச நாட்கள்லேயே நம்ம செத்து போனால் நல்லா இருக்கும், போதும் வாழ்ந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். பாருங்க, வேத வசனம் சொல்லுகிறது, அவன் எதனால இவ்வளோ நாள் நல்லா உயிரோடு இருந்தார், தீர்காயுசு உள்ளவனா வாழ்ந்தாருன்னு பார்த்தோன்னா, அவர் உயிரோடு இருந்த நாளில் தேவனுக்காகவும் ஆலயத்திற்காகவும் நன்மை செய்தவனாக அவர் காணப்பட்டார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆலயத்துக்காகவும் இஸ்ரவேலுக்காகவும் அவர் நிறைய நன்மை செய்தார். தேவனுக்காகவும் ஆலயத்துக்காகவும் நிறைய நன்மைகளை செய்தார். அதனால அவருக்கு ஆயுசு நாட்களை தீர்காயுசை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். நீங்கள் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க, நல்லதையே செய்யுங்க. ஆண்டவர் நல்ல தீர்காயுசை கொடுப்பார். உங்களுக்கு விரோதமாக வருகிற போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, கர்த்தரோடு கூட இருங்க. ஆண்டவர் நிச்சயமாக ஆயுசு நாட்களையும் தீர்காயுசையும் ஆண்டவர் பூரண கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களோடு கூட கர்த்தர் இருந்தும் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த மகனுக்காக இந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த தாயாருக்காக இந்த தகப்பனாருக்காக ஜெபிக்கிறேன். நல்ல தீர்காயுச, நல்ல ஆயுசு நாட்களை ஆண்டவர் முதிர் வயதில் ஆண்டவர் யோய்தா மரித்தது போல ஆண்டவரை நம்முடைய ஆலயத்திற்காகவும் தேவனுக்காகவும் நன்மை செய்கிற ஒரு இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்து ஆசீர்வதித்து நீங்கள் கனப்படுத்துங்கப்பா. லக்கா ரந்து நியாக்கா ரபா ஓ ரந்தலபா துட்டாதலபா சியாந்தலா. Thank you Lord. ஆமேன். ஆண்டவரே, கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன், ஆமேன்.